ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கே போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர் போகிறேன். குரோம்பேட்டை சரவணா ஸ்டோருக்கு. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த செருப்பு வந்து திருப்பதியில் மிஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். சரியா? அதனால செருப்பு இல்லை வெளியே போடுறதுக்கு. இப்போ செருப்பு இல்லை, இருக்கு மூணு நாலு ஜோடி இருக்கு. அது வந்து ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கு ஷூ எல்லாம் போடுவோம்ல, அந்த மாதிரி சு சுடிதாருக்கு போடுற மாதிரி தான் இருக்கு, சாரி போடுற மாதிரி இல்லை. அதனால சரி ஓகே, ஒண்ணுமே கேட்கல, அப்புறம் பேசுறேன். சரி சரி ஓகே, நம்ம போயிட்டு செருப்பு வாங்கலாம் அப்படின்ட்டு. இதை பாருங்க, சில்பர் போட்டிருக்கேன். சில்பர் போட்டு தான் பர்ச்சேசிங்கே போறேன். அந்த லெவலுக்கு. இனி இந்த இது வந்து வீட்டுக்குள்ள போடுற செருப்பு. இனி இந்த செருப்பு போட மாட்டேன். இது இன்னும் வெளியில பார்க்கிங்ல ஏதாவது போறோம் வரோம் அப்படின்னா மட்டும் எடுத்து போட்டுப்பேன். வீட்டுக்கு போடுறதுக்கு இனி சேர்த்து தான் வாங்கணும், வீட்டுக்குள்ள யூஸ் பண்றதுக்கு. ஓகே, அங்க போயிட்டு வீடியோ எடுக்கிறேன். நான் தனியா இல்லைங்க, இந்த பொ இந்த பொண்ணும் நானும். இவ பேர் ஐஸ்வர்யா, சி என்னடி சௌந்தர்யா. ஓகே, சௌந்தர்யாவும் நானும். இப்போ சரவணா ஸ்டோர் வந்துட்டேன். இப்போ என்ன, இப்போதான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் போகிறேன். ஆமாம், செகண்ட் ஃப்ளோர் போகிறேன்.
இங்கே தான் எனக்கு இருக்கும் ட்ரெஸ்ஸு.
குழந்தைங்க ட்ரெஸ் இருக்கிற இடத்துல.
நிஜமா இங்கே தான் எடுப்பேன் நான்.
இவளுக்கு இங்கே தான் ட்ரெஸ் எடுப்பாளாம். அதுவும் இது குழந்தைங்க செக்ஷன். ஓகேவா? ஆ, அப்படின்னா உனக்கு இந்த ட்ரெஸ் செட் ஆகும்ல?
இது இல்லை, குழந்தை அந்த சைடு பெருசு இருக்கும் பாருங்க.
ஆ,
அந்த சைடு பெரிய ட்ரெஸ்லாம் இருக்கும், அது எனக்கு கரெக்டாக இருக்கும்.
ஓ,
குழந்தைங்களே பெரிய குழந்தைங்க இருப்பாங்கல்ல,
அஞ்சு வயசு ஏழு வயசு குழந்தைங்க, பதிமூணு வயசு குழந்தைங்களுக்கா?
பதிமூணு அந்த மாதிரி.
குழந்தைங்க ட்ரெஸ் எல்லாம் பார்க்குறப்ப ஆசையாக தான் இருக்கு.
இதுவே எனக்கு பத்தும்.
அது கீழே பேண்ட்டு ஜீன்ஸ் பேண்ட்டு போடலாம்ல, நல்லா இருக்கும். இப்போ வந்து என்ன அப்படின்னா தேர்டு ஃப்ளோர் போகிறோம். நியூ இயருக்கு ஒரு சுடிதார் கூட எடுக்கலைங்க. கோயிலில் இருந்தேன்னா அதனால எடுக்கலை. அதனால இன்றைக்கெல்லாம் எடுக்கலை. இன்னைக்கு செருப்பு மட்டும் தான் வாங்குறேன். துணி எடுக்கிற இன்ட்ரெஸ்ட் இல்லை இன்னைக்கு. ஓகே, இதெல்லாம் குழந்தைங்க செக்ஷன்.
அவனுக்கு இது வாங்கி கொடுத்துருங்க.
ஏன்னா அவன் குழந்தை தானே. இப்போ செருப்பு செக்ஷன் வந்தாச்சு. இந்த மாதிரி பார்த்தீங்களா?
இந்த மாதிரி எல்லாம் போட மாட்டேன், காலு புண்ணாயிரும். நான் போடுறது எப்படின்னா காட்டுறேன். இந்த மாதிரிலாம் போட்டேன்னா காலு வெடிச்சிரும், வெடிப்பு வரும். இப்போ இதான் வாங்கியிருக்கிறேன். ஓகே, பழைய
இந்த கேப் வந்துருங்க.
இது வந்து இதோட விலை என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? இருநூற்றி எண்பத்தி ஒன்று ரூபா. இதுக்கு நல்லா இருக்கும், வீட்டுக்கு போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா இது வெளியே போட்டு வந்துட்டேன்ல, புது செருப்பு வாங்குறதுக்காக இதுதான் இருந்துச்சு, அது வெளியே போட்டு வந்துட்டேன். இனி வீட்டுக்குள்ளே கொண்டு போக போக முடியாது, அதனால இதுவும் சேர்த்து வாங்கிட்டேன். ஓகேவா? இதுதான் என்னோட செலெக்ஷன் வீட்டுக்கு போடுறது. நல்லா தான் இருக்கு, ஆனால் லெதர் போயிடும். செருப்பு வாங்குற இடத்துல கொஞ்சம் லேட் ஆகுங்க. என்னோட செக்ஷன் இங்கே இருக்கு. நான் என்ன இதுன்னா இன்ப்ளூ தான் போடுவேன். அப்போ இருந்து எப்போ இருந்து அப்போ ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஏழு எட்டுல இருந்தே இன்ப்ளூ போடுவேன். அப்போ இருந்தே இந்த இன்ப்ளூ தான் போடுவேன். இந்த இதெல்லாம் போன வாட்டி என்ன கலர்ல வாங்கினேன்? இல்லை, மெரூன் கலர் வாங்கினேன். இந்த இதுதான் வாங்கினேன் போன வாட்டி. போட்டு பார்ப்போம்.
கரெக்டா இருக்கா? கொஞ்சம் டைட்டா இருக்கு.
கரெக்டாக டைட்டாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். ஏன்னா இது லூஸ் ஆகும், தண்ணி பட்டா கொஞ்சம் லூஸ். அந்த மேலே மேலே ஓகே, இதுதான் பெஸ்ட்டு.
இப்படி கரெக்ட் ஃபிட்டா இருக்கு. ஃபிட்டா இருக்கு. அப்படியே உங்க கால் மாதிரியே இருக்கு.
நம்ம இதை போட்டும் வச்சுக்க, இந்த இடம் வந்து மேலே வந்து குத்தும், பாதம் மேலே அந்த ஸ்கின் வந்து இதாகி கொப்பளம் வரும்.
ம் ம்
கொப்பளம் வந்து அப்படியே கருப்பாகவே இருக்கும். இதுன்னா அப்படி இருக்காது.
ம் கரெக்டா இருக்கு. ஆனா டைட்டா இருக்கான்னு தெரியல. நீங்க தான் சொல்லணும்.
இல்லை, இதுதான் கரெக்டாக இருக்குது. எனக்கு சின்ன குட்டி காலுங்க.
ம்.
எனக்கு வந்து ஆறு இன்ச்சு ஏழு இன்ச்சு சப்பல் தான், குழந்தைங்க சப்பல் தான். ஓகேவா? கால் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும். சாரி, பாதம். இதோட விலை வந்து நானூற்றி எட்டு ரூபா. எனக்கு இது போதும், இதான் நான் போடுவேன். இதுல வந்து கருப்பு இருக்கு. ஆனா இது என்ன பிரச்சனைனா மண்ணெல்லாம் பட்டா கிளியரா தெரியும் இதுல, அதனால கருப்பு வேண்டாம்.
இதுவும் நல்லா தான் இருக்கு. ஆனால் இது ஹார்டாக இருக்கு. இந்த இடம் வந்து ஹார்டாக இருக்கனால கால் வந்து குத்தும், புண்ணு வரும். இது வந்து சாஃப்டாக இருக்கு. இந்த இது லெதர் வந்து சாஃப்டாக இருக்கு, சூப்பராக இருக்கும். ஓகேவா? ஓகேங்க, வேற எதுவும் தேட வேணாம். ஒன்று கூட பார்ப்போமா? இது இருக்கட்டும், இது செலக்ட் பண்ணிட்டேன். வேணாம் இதெல்லாம். எனக்கு திரும்ப திரும்ப அதுதான் பிடிச்சிருக்கு.
அது ஒண்ணுதான் இருக்கு, ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு.
இது ஓகே. ஆமாம், இது ஒன்று தான் இருக்குது, வேற எதுவும் அதான் இருக்குது. ஆனால் அளவு பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், இருக்கு இருக்கு, இதே மாதிரி நிறைய இருக்கு. இது ஓகே, நல்லா இருக்கு. இது ஓகேங்க, நல்லா இல்லைல்ல? அது சுடிதார், சுடிதாருக்கு அது சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ இது சாரிக்கும் நல்லாயிருக்கும், சுடிதாருக்கும் நல்லாயிருக்கும், வேலைக்கும் போட்டுக்கலாம், எல்லா இடமும் போட்டுக்கலாம். ஓகே ஓகே, இப்போ நான் இதுவும் இந்த சப்பலும் எடுத்துக்கிட்டேங்க. ரெண்டும் ஒரே கலரில் இருக்கிற மாதிரி இருக்குல்ல. ஓகே, பாதம் கலர் நல்லாயிருக்கும். ஓகே, இதில் வாங்கி போட்டேன். இனி பில்லு போடணும். இங்கே போடுற யூனிஃபார்ம் பேக் மாதிரி இது. இங்கே எடுக்கிற பொருள் இந்த பையில தான் போட முடியும். நம்ம பையில போட்டாங்கன்னா பிடிச்சிப்பாங்க. இப்போ என்னன்னா, அந்த பொண்ணு சௌந்தர்யா, அவ வந்து செப்பல் வாங்குறாளாம். அவ என்ன டேஸ்ட்ல எடுக்கிறான்னு ஒன்று பார்ப்போம் நம்ம. அவளோட டேஸ்ட் என்னன்னு பார்ப்போம். எங்க போனா? இங்கே தானே நின்னா. அதான் நான் நிற்கிறா. நீ இந்த மாதிரி தான் எடுக்கிறியா? இந்த மாதிரி தானே எடுக்கிற?
ஷூ இல்ல, செப்பல்.
சப்பலா? இது கிட்டத்தட்ட ரெண்டு தொள்ளாயிரம் ஆயிரம் ரூபாய் மேலே, அந்த ரேஞ்ச் ஆயிரம் ரூபாய் மேலே தான்.
ஆயிரம் ரூபாய்க்கு இது பிராண்டட் செருப்பு தான், செருப்பு அந்த மாதிரி பாய்ஸ் மாதிரி
சரி பாரு,
சின்னதாக தான் இருக்கு. எயிட்டு நைனு சைஸு இங்கே சிக்ஸ் தான் இருக்கு.
இந்த சைஸா? இந்த மாடலா? அப்ப பாரு,
அதுல எல்லாமே சின்னதுதான் இருக்கு, எல்லாமே குட்டி தான் இருக்கு.
உனக்கு கால் பெரிய காலா?
அஞ்சு தான் இருக்கு எனக்கு. எட்டு
எட்டா?
நீளமா இருக்கும் எனக்கு, ஒல்லியா நீளமா இருக்கும்.
டேஸ்ட் என்னன்னா இந்த மாதிரி ஆம்பளைங்களை மாதிரி தான் செருப்பு போடுவாளாம். ஓகேவா? அதனால இது வந்து சின்ன அளவு
இதே பாய்ஸ்ல வாங்கினது அகலமா இருக்கும்.
ஸ்பார்க்கு. இது வந்து சின்னது, ஆனா எட்டு அளவாம், எட்டு அளவு சொல்லியிருக்கா. இப்போ கொண்டு வராங்க.
எவ்வளோ போட்டிருக்கு? விலையே போடல. எட்நூறுரூவா போட்டிருக்கு.
எண்ணூறுபாவா? பரவாயில்லையே.
Seven sixty.
இதுவும் நல்லா தாங்க இருக்கு. இது பாருங்க, நல்லா இருக்குல்ல? இது போட்டு பார்க்குறேன்.
நல்லா தான் இருக்குது. ஆனால் கால் பெயின் வரும். இந்த இது நல்லா தான் நல்லா தான் இருக்குது. ஆனால் என்னன்னா அந்த சின்ன லாஸ்ட் குட்டி விரலுக்கு என்ன சொல்லுவாங்க?
சுண்டு வரல்.
சுண்டு விரல். ஆமாம், அந்த சுண்டு விரல் வந்து புண்ணாகும். ரொம்ப டைட்டாக பிடிச்ச மாதிரி இருக்கு.
இதாவது எடுத்துக்கிட்டா ஃபார்ட்டி ஒன் இது என் சைஸ் தான்.
ஆ
இது போட்டால் நான் எவ்வளோ ஹைட்டாக வரேன்னு மட்டும் பாருங்க.
இதுவே அவ்வளோ ஹீல்ஸ், அது அதுவே இதாக இருக்கான்.
கொஞ்சம் பரவாயில்லல்ல, அவ்வளோ ஹைட்டாக தெரியலல்ல.
ஏய் ஏன்டா நான் போட்டுக்கிறேன்.
ஏன்
ஆ சரி, நீ போடு. நல்லா தானே இருக்கு.
ரொம்ப ஹைட்டாக தெரியல?
அப்படி எல்லாம் இல்லை, நீ கொஞ்சம் பழகிடுச்சா பழகிடுச்சுன்னா கால் பழகிடுச்சுன்னா உனக்கு அப்புறம் செட் ஆகிடும்.
நல்லா இருக்கா?
சுடிதாருக்கு நல்லா இருக்கும்.
ஆனால் கிளியிற மாதிரி இருக்கு.
அதெல்லாம் கிளியாது, நல்லா உழைக்கும். கால் புண்ணும் ஆகாது. நல்லா இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ். போடுடி.
கீழே போடுங்க. டைட்டாக இருக்கும் போல. இதுக்கு மேலே
இல்லை அளவு சொன்னா கொண்டு வருவாங்க. ஓகேண்ணா, இது சுடிதாருக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அது. எனக்கு ஹீல்ஸ் வேணும். நான் குள்ளம் இல்லை, நான் ரொம்ப குள்ளமாக இருக்கனால ஹீல்ஸ் வேணும்.
ஃப்ளாட்டாக தான் போகும். இது ஃபார்ட்டி, இந்த forty one size forty one
அவள் ஹைட்டு. அப்போ சொல்லு, இது மாதிரி கேளு, இதே மாதிரி இதே கலரில் கேளு. நல்லா இருக்குது.
நல்லா இருக்கும் அந்த கலரு.
ஆ சூப்பராக இருக்குது,
இந்த மாதிரி ஃப்ளாட்டாக தான் வேணும்.
கேளு. என் கூட வந்தேன்னு வச்சுக்கேன், இப்படி என் கூட வந்தேன்னு வச்சுக்க, கூடிய சீக்கிரம் நீ சாரியெல்லாம் கட்டிடுவ.
இதை போட்டுக்கோங்க.
இதெல்லாம் மாற்றிடுவேன், இந்த ட்ரெஸ்ஸிங் எல்லாம் சாரியெல்லாம் கட்டி முடியெல்லாம் லெந்தாக வளர்த்திடுவேன். பாப்பம்மா, நீ எங் இங்கே ஒரு வருஷம் நீ இருந்தால் போதும் என்கிட்ட, நான் மாற்றிடுவேன்.
ஒரு வருஷம் தானே அக்ரிமெண்ட் இருக்கு.
மாற்றிடலாம் அவளை. அவள் வந்து ஜென்ஸ் மாதிரி தான் ட்ரெஸ் போடுவா, ஜென்ஸ் பைக் தான் ஓட்டுவா, ஜென்ஸு செப்பல் தான் போடுவா, ஹேர் ஸ்டைல் இவ்வளோ தான் போட்டுப்பா. அவளை மாற்றிடணுங்க கூடிய சீக்கிரம். சாரி எல்லாம் கட்டி நிறைய முடியை வளர்த்து விட்டு மாற்றிடணும். கஷ்டமா கஷ்டமா வீட்டில் மாப்பிள்ளை வேற பார்த்துட்டு இருக்காங்க. இருபத்தஞ்சி வயசாச்சு, கல்யாணம் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருக்கிறா. நல்ல பொண்ணுங்க. நாங்கள் வந்து பர்ச்சசிங் முடிச்சாச்சு.
পাঁচতলা হয়ে যাবে, চারতলা হয়ে যাবে।
টিভি আমি সরিয়ে দিচ্ছি।
ஓகே,
মানে একতলা কি দুতলা?
அப்படி கீழே போயிட்டுருக்கோம், அப்படியே வெளியே போயிடுவோம்.
যেই কিনেছে টিভি আর ফ্রিজ একসঙ্গে কিনেছে আমার মনে হচ্ছে।
হ্যাঁ, এই তো।
பாய்.